Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். கனவுகள் இறை சக்தியின் மூலம் நமக்கு உணர்த்தும் தகவல். நெல்லிக்காய் மரத்தை கனவில் கண்டால் எதை குறிக்கும் என்றால், உங்களுக்காக உயர்ந்த இலக்குகளை வைத்துக்கொண்டு நம்பிக்கையுடன் முயற்சிப்பீர்கள். உங்கள் அன்பிற்குரியவர்களிடமிருந்து அன்பையும் பாதுகாப்பையும் தேடுவீர்கள். உங்கள் நுண்ணறிவு மற்றும் புத்தி கூர்மையால் நிறைய காரியங்களை செய்து முடிப்பீர்கள். உங்கள் நட்புகள் மற்றும் குடும்பத்தினரை நீங்கள் சரியாக திருப்திப்படுத்தவில்லையே என நினைப்பீர்கள். நீங்கள் உடல்நலக் குறைவாக இருந்திருந்தால் உடல் நலம் பெறுவீர்கள். மனதில் ஆன்மீக பற்று அதிகரித்து மிகுந்த இறை பக்தியுடன் இருப்பீர்கள். வாழ்வில் எத்தனை தடைகள் வந்தாலும் தடைகளை சவால் போல் எதிர்கொண்டு இறுதியில் வெற்றி காண்பீர்கள். உங்கள் வாழ்வில் உங்களுக்கு கிடைக்கவிருக்கும் செல்வ வளத்தால் செழிப்பான வாழ்வு அமையவிருப்பதையும் உங்கள் குடும்பத்தினருடன் நல்ல ஒற்றுமை மற்றும் மகிழ்ச்சியுடன் வாழ்வீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. மேலும் இது போன்ற அரிய கனவு பதிவுகளை தொடர்ந்து பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.